ராகுல் காந்தியை சந்திச்சீங்க, மோடியை சந்திச்சீங்க, அம்மா ஜெயலலிதா அவர்களை சந்திச்சீங்க, அவங்களுக்கு இப்படிலாம் நீங்க பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு. சரி, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து என் தம்பி யானை படம் வச்சிருக்கான், நான் புலி படம் வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல போராட போறோம், மாற்றத்தை உண்டாக்க போறோம், நீங்க தானே கூப்பிட்டீங்க. என் அண்ணன் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல என் பெரியார், என் தாத்தன், நான் தான் அவருக்கு பேரன், EVKS இளங்கோவனும் வருவார் பேரன்னு சொல்லிட்டு, ஆனா என் தாத்தனுக்கு நான் தான் கொள்கை பேர். பெரியார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தாருன்னா என்னையே தான் பேரன்னு சொல்லியிருப்பாரு. நாங்க கூட்டணி வச்சோம். எதற்காக நாங்க பாஜக ஆதரவு தெரிவிச்சோம்? ஈழத்துல தமிழினத்திற்கு துரோகம் விளைவித்த காங்கிரஸ் இந்தியா முழுவதும் அகற்றுவதற்காக நாங்க வந்து பாஜக ஆதரவு தெரிவிச்சோம். சரி, அடுத்தது தமிழ்நாட்டுல ஈழத்துக்கு எதிராக துரோகம் விளைவித்த, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக துரோகம் விளைவித்த திமுகவை அகற்றுவதற்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் நாங்க சொன்னோம். சரி, இப்பதான் மெயின் சப்ஜெக்டுக்கே வராங்க, சம்பவ இடத்தை நெருங்கிட்டாங்க. இப்ப அடுத்தது தவெகவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்ந்துருவோம். கடவுள் கிருஷ்ண பரமாத்மாவை வந்து ஈவ் டீசிங்கில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு இடத்துல பேசுறாரு. உண்மையாகவே மானம் ரோஷம் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் கிருஷ்ணர் கோயிலுக்கு போக கூடாதுன்னு அண்ணன் பேசினார். ஆனா இன்னைக்கு அந்த மாயோன் தான் எங்களுடைய மூதாதையர். நான் என்ன கேட்கிறேன், சமீபத்துல கூட அள்ளி விடுற கதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா, அதெல்லாம் அண்ணன் கிட்ட தான் கத்துக்கணும்.